நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top 24 செய்திகளுடன். தற்போது பெய்து வருகின்ற கனமழையால் மாங்குளம், கனகராயன்குளம் ஆகிய பிரதேசங்களில் அதிகளவான நீர் இரணைமடு குளத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றமையால் தற்போது 36 அடி 10.5 அங்குல அளவுகளை தாண்டி உள்ளதுடன் குளத்தின் அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டு மேலதிக நீர் வெளியிடப்படுகின்றது. எனவே குளத்தின் கீழ்ப்பகுதியில் வாழுகின்ற மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நெல்லுக்கான உத்தரவாத விலையை அரசாங்கம் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் UK Semasinghe இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். கால்நடை தீவனத்திற்காக பச்சை அரிசியை பயன்படுத்தியமையே அதன் தட்டுப்பாட்டுக்கு முக்கிய காரணம் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரிய கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். பச்சை அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே அரசாங்கம் அடுத்த போகத்திற்கு முன்னர் நெல்லுக்கான உத்தரவாத விலை அறிவிக்க வேண்டும். சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் UK Semasinghe வலியுறுத்தியுள்ளார். கொழும்பின் சில பகுதிகளில் இன்று 12 மணத்தியாலங்கள் நீர் விநியோகம் தடை செய்யப்படவுள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. கொழும்பிற்கு நீர் வழங்கும் பிரதான குழாய் திட்டத்தில் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இன்று மாலை 6 மணி முதல் நாளை மறுநாள் காலை 6 மணி வரை 12 மணி நேரம் நீர் விநியோகம் தடை செய்யப்படவுள்ளதாக அந்த சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு 12, 13, 14 மற்றும் 15 ஆகிய பகுதிகளுக்கான நீர் விநியோகம் இவ்வாறு தடை செய்யப்படவுள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் குறித்து உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசின் தகவல் அறியும் வட்டாரங்களில் அறிய முடிகின்றது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த காலத்தில் பசில் ராஜபக்சவுடன் நெருங்கிய உறவுகளை பேணி வந்த தொழிலதிபர்கள் மற்றும் நண்பர்களிடம் புலனாய்வுத்துறை விரிவான விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அத்துடன் பசில் ராஜபக்சவுடன் தொடர்புடைய சொத்துக்கள் குறித்தும் பாதுகாப்பு படையினரும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வருகின்றது.
விவசாய திணைக்களம் மற்றும் விவசாய அமைச்சு ஆகியன ஒன்றிணைந்து பெரும்போகத்திற்காக விசேட விதை நெல் வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளன. உத்தரவாத விலை நெல்லை விவசாயிகளுக்கு வழங்குவதனால் தரமான மற்றும் வெற்றிகரமான அறுவடையை பெற்றுக் கொள்வதற்கு இத்திட்டத்தினூடாக எதிர்பார்க்கப்படுகின்றது. விவசாய திணைக்களத்தின் பதலக்கொடை நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஊடாக இத்திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. சௌபாக்கியமான நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் சரியான கொள்கைகள் உருவாக்கப்பட வேண்டும். இதற்கு அடிமட்டத்தில் இருந்து வரும் மக்களின் கருத்துக்கள், ஆலோசனைகள், சிந்தனைகள், அபிப்பிராயங்கள் போன்றவற்றை திரட்டி அதனூடாக கொள்கை வகுப்பாக்க முறையை அணுகுவது அவசியமாகும். கொள்கை வகுத்தல், அமுல்படுத்தல் மற்றும் அதனை பின்தொடர்தல் போன்ற பல அம்சங்களின் மூலம் சிறந்த நாட்டை உருவாக்கும் பயணத்தில் செயற்திறனுடன் முன்னகர முடியும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். காசாவில் 15 மாதங்களாக நீடித்து வரும் போரினை முடிவுக்கு கொண்டுவர ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் மூலம் காசாவில் உள்ள பணைய கைதிகளும் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்களும் விடுவிக்கப்படுவார்கள் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அரசாங்கம் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றம் சாட்டி வருகிறதை தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சிப்பதில்லை. ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்துவதன் மூலம் நாட்டில் இருக்கும் பிரச்சனைக்கு தீர்வு கிட்டப் போவதில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். காலியில் ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட காரியாலயத்தில் நேற்றைய தினம் கட்சி ஆதரவாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை தொடர்பில் யாரும் வீணாக அச்சப்பட தேவையில்லை. மக்களின் தரவுகளை இந்திய நிறுவனத்துக்கோ இலங்கை நிறுவனத்துக்கோ கையாள முடியாது. அரசு அதிகாரிகளே அது தொடர்பில் செயற்படும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டை தொடர்பில் மக்கள் மத்தியில் எழுந்துள்ள சந்தேகங்கள் தொடர்பில் நேற்றைய தினம் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு விளக்கம் அளிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கல்கிசை வட்டரப்பல வீதி பகுதியில் கடந்த 7ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று மேல்மாகாண தெற்கு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்ற செயலுக்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை எடுத்துச் சென்ற நபரும் அதை அகற்ற உதவிய நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக நாட்டிற்கு வந்த சுமார் 25 அல்லது 30 கப்பல்கள் திருப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுவதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித் ருவான் கொடிதுவக்கு தெரிவித்துள்ளார். ஒரு கொடவத்தை RCT முற்றத்தில் நேற்று கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வவுனியாவில் பாரம்பரிய முறைப்படி மாவட்ட அரசாங்க அதிபர் PA Sarath Chandra அவர்களால் நெல் அறுவடை நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் பொங்கல் விழா இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு குறித்த பொங்கலிற்கான அரிசிக்கான நெல்லினை பெற்றுக் கொள்வதற்கான சம்பிரதாய நிகழ்வானது வவுனியா தாண்டிக்குளத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது நெல் வயலில் இறங்கி வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் சரத் சந்திரவினால் பாரம்பரிய முறைப்படி நெல் அறுவடை செய்யப்பட்டு வவுனியா கந்தசுவாமி ஆலயத்திற்கு எடுத்து செல்லப்பட்டிருந்தது. தலவாக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் இருந்து ஆணின் சடலம் ஒன்று நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர்த்தேக்கத்தில் சடலம் ஒன்று மிதப்பதை கண்டு பிரதேசவாசிகள் தலவாக்கலை போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகளை அதிகரிக்கும் திட்டத்திற்கு பொது நிதி தொடர்பான பாராளுமன்ற குழு ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வழங்கப்படும் 15,000 ரூபாய் உதவித்தொகையை 17,500 ரூபாவாகவும், 8,500 ரூபாய் உதவித்தொகையை 10,000 ரூபாவாகவும், 2,500 ரூபாய் உதவித்தொகையை 5,000ஆகவும் உயர்த்த அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் உடையார்கட்டு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட நெத்தலியாறு பகுதியில் 2024ஆம் ஆண்டுக்கான பெரும்போக நெற்செய்கையில் ஈடுபட்ட 1000 ஏக்கருக்கும் அதிகமான வயல் நிலங்கள் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த வேளை தற்பொழுது ஏற்பட்டுள்ள மழையுடனான காலநிலை காரணமாக முற்றுமுழுதாக நீரில் மூழ்கியுள்ளன. அறுவடை செய்வதற்கு ஓரிரு நாட்களே இருந்த நிலையில் இந்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் நோய் தாக்கம் காரணமாக மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் நெற்கதிர்கள் முற்றுமுழுதாக நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளதாகவும் தொடர்ச்சியாக விவசாயிகள் மாத்திரமே அனைத்து வகையிலும் பாதிக்கப்படுவதாகவும் சிலர் தமது நகைகளை வங்கி மற்றும் தனியாரிடம் அடகு வைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அதோடு தற்பொழுது என்ன செய்வதென்று அறியாத நிலையில் தாம் பெரும் கவலையில் இருப்பதாகவும் இது தொடர்பாக அரசாங்கம் தமக்கு ஏதேனும் ஒரு வகையில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
மழையால எங்களோட நெல்லெல்லாம் இங்கே பாருங்க, இவ்வளோ நெல்லை வெட்டி என்ன செய்யறோம் நாங்கள்? நீ ஒவ்வொரு 3-4 நோய்க்கு ஒவ்வொரு முறை மருந்தடிக்கிறோம். இப்போ கிட்ட எல்லாம் மருந்தடிச்சு போட்டு தான் நிற்கிறோம். இப்போ நாளைக்கு நாளை வெட்ட இருந்தால் காணியல். நாங்கள் இந்த நெல்லை என்ன செய்யறேன்? நீ வெட்டி எங்கே சந்தைப்படுத்துறது? யாருக்கும் சந்தைப்படுத்து யார் வாங்க போகிறாங்க இந்த நெல்? இங்கே பாருங்க, நெல் இங்கே இடுப்பளவு தண்ணிக்க நெல் யார் வாங்க போய் நாம் நகையை விற்று அதை விற்று எல்லாம் செய்து கொண்டு வந்து நெல்லெல்லாம் கொட்டி போட்டு யார் இனி அடுத்த நெல்லை வாங்க? இங்கே பாருங்க, நெல்லை யாருக்கு விற்கிற நெல்? ஒருத்தருக்கும் விற்கலாது.
பாருங்க, இந்த வயல் வெட்டக்கூடிய பருவத்துல இவ்வளவு அநியாயமா எல்லாம் தண்ணிக்குள்ளால தண்ணி சீரழிஞ்சு போய் கொண்டிருக்கு. நாங்க என்ன செய்யறோன்னு ஒன்றும் தெரியாம இருக்கு. இதுக்கு அரசாங்கம் ஒரு முடிவொன்று எடுத்து தந்தாதான் எங்களுக்கு இது ஒரு இழப்பீடு தந்தாதான் நாங்க இதில் இது செய்யலாம்.
வடக்கு மாகாண விவசாய போதனாசிரியர்களின் வெளிக்கள கொடுப்பனவுகளை அதிகரிப்பது தொடர்பில் சாதகமாக பரிசீலிக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். வடக்கு மாகாண விவசாய போதனாசிரியர்கள் சங்கத்தினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், விவசாய பணிப்பாளர், நிர்வாக உத்தியோகத்தர் ஆகியோரும் கலந்து கொண்டுள்ளனர். அருட்தந்தை நடராஜா சுபாஷ் நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் நெல்லியடியில் இடம்பெற்ற பிரச்சினை தொடர்பில் ஊடக சந்திப்பை நடாத்தியுள்ளார்.
எங்களுடைய மிஷனுக்கூடாக இருக்கின்ற வறிய மாணவர்களின் திறமை கண்டு பெருமை கொள்வோம் என்கிற வாக்கமைவாக எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் உள்ளவரிடமிருந்து இல்லாதவர்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். அன்னை தெரேசாவை போன்ற உள்ளத்தோடு கூட அந்த அன்பின் பணியை நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதற்காக என்னோடு பயணத்தோடு தம்பி சொன்னார், ஃபாதர் நீங்கள் நெல்லியடிக்கு வாருங்கோ, என்னோடு கடைக்காரர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், வாங்கோ ஃபாதர், நாங்கள் அவையிட்ட ஒரு நிதி பங்களிப்பு எடுத்து நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்போம் என்று என்னை அழைத்து கொண்டு போனார். ஆகவே நான் போய் ஒவ்வொரு கடைகளை நாங்கள் சந்தித்த போது ஒரு சிலரை முன்பதாகவே வேலை செய்த தம்பி இருப்பார்கள், உள்ளுக்குள்ளே முதலாளி இருப்பார்கள், முதலாளி இருந்து கொண்டு முதலாளி இல்லை என்று சொல்லுவார்கள். ஆகவே என்னோடு வந்த தம்பி அவரோடு கூட சில முரண்பட்டார்கள். அதுக்கு பிற்பாடு இன்னொரு தம்பி கதிரையில் இருந்து கொண்டு அவரும் கதைச்ச கதைகள் எங்களுக்கு முரண்பாடாக இருந்தது. அதுக்கு பிற்பாடாக தொடர்ந்தாக ஒரு சிலர் எங்களுக்கு கொடுத்து விட்டு அமைதியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் கேட்கிறவர்களுக்கு நாங்கள் பற்றுச்சீட்டு கடிதத்தை கொடுக்கின்றோம், இல்லை அவளுக்கு வேண்டாம் என்றவர்களுக்கு நாங்கள் கொடுக்காமல் போகின்றோம். ஆகவே அதனை தொடர்ந்து இன்னொரு அம்மாவிடம் போன போது அம்மா என்னோட வந்த தம்பிக்கு சொல்லியிருந்தார்கள், என்னுடைய கணவனும் இதே மாதிரி யூனிஃபார்மை போட்டுக்கொண்டு நாளைக்கு வருவார், இதே மாதிரி வந்து கதைப்பார் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த தம்பி சொன்னார், அம்மா அப்படி கதைக்க வேண்டாம் என்று. அவர்கள் முரண்பட்டிருக்கும்போது நான் உள்ளே கடைக்கு சென்றேன். நான் சொன்னேன், அம்மா நீங்கள் வாய்க்கு வந்தபடி அம்மா கதைக்காதேங்கோ, நாளைக்கு உங்களோட கணவனை இந்த யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு நீங்கள் வர சொல்லுங்க பாப்போம் காலமே என்று சொல்லி போட்டு நான் சொன்னேன், இதனால தானம்மா இன்றைக்கு எங்களோட நாட்டுக்கு உலகம் எங்கிலும் இந்த வைரஸ் காய்ச்சல்கள், எலிக்காய்ச்சல்கள் போன்ற உயிர்கள் இன்றைக்கு இழந்து கொண்டு போய்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு நான் அடுத்த கடைகளுக்கு நான் போய்கொண்டிருக்கிற போது இந்த கடைக்காரர் எல்லாரும் கதைத்து போட்டு சொன்னார். கதைச்சு போட்டு நான் கதைச்சு நிற்கின்றேன். அப்பொழுது கடைக்காரர்கள் அந்த சங்கத்தலைவர் எல்லாம் வந்து சொன்னார்கள், என்னை பிடித்து இதிலே கழுத்திலே பிடித்து இந்த குளரை கழட்டி என் கையில் இருந்த பையில பறித்து, நீ கள்ளன், ரெண்டு பேரும் கள்ளர், அதில் வந்து நீங்கள் குடிச்சு போட்டு நிற்கிறீங்கள், யாரடா குடிச்சு போட்டு நிற்கிறீங்கள் என்று தாறுமாறாக எங்களை கேட்டார்கள். நாங்கள் ஆண்டவரின் அன்பை சிலுவையை சுமந்து நாங்கள் சிலுவையை பார்த்தோம். ஆகவே அந்த இடத்திலே ஆண்டவர் பொறுமையாக இருந்தார். ஆகவே நான் அந்த இருக்கும்போது அவர்கள் விடவில்லை. இவன் கள்ளன் சொல்லி பொலிசு கடிக்க நான் சொன்னேன், இப்படி எங்களுக்கு அந்த சம்பவம் நடந்திருக்கு சொன்னேன். நீங்கள் பக்கத்தில் தானே போலீஸ் இருக்கின்றது, நீங்கள் போலீஸாரை கூப்பிடுங்கள். நான் சொன்ன உடனே போலீசாக்கள் வந்தார்கள். போலீஸில் என் வாகனத்தை ஏற்றி கொண்டு போனார்கள். அங்கே போலீஸ் ஸ்டேஷனிலே வைத்து எங்களை விசாரணை செய்து எங்கள் டாக்குமெண்ட் ஆவணங்களை பார்த்து கடைக்காரர்களையும் கூப்பிட்டு கதைச்சு இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டது தான் என்று சொல்லி கதைச்சு சமாதான முறையில் எங்களை போலீஸிலிருந்து அமைத்து விட்டார்கள்.
உழவர் பெருமக்கள் கடவுளாக செல்வமாக கருதும் பசுக்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் பட்டிப்பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. தமிழர் பண்பாட்டோடு உழவு தொழிலுக்கும் தமது வாழ்வாதாரத்திற்கும் பெரும் பங்காற்றும் பசுக்களுக்கு நன்றி செலுத்தும் பிரதான பண்டிகையாக பட்டிப்பொங்கல் அமைகின்றது. மாடுகளுக்கும் எருதுகளுக்கும் நீராட்டி விபூதி அணிவித்து பொங்கலிட்டு தேவார பாராயணங்கள் இசைத்து வழிபடுவது வழமை. கடவுளாக போற்றப்படும் பசுக்களுக்கு நன்றி செலுத்தும் விழாவே பட்டி பொங்கலாகும். மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட உருகாபத்தில் பணியாளர்கள் ஏற்பாடு செய்த இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அதிதியாக கலந்து கொண்டதோடு கட்சியின் முக்கிய உறுப்பினர்களும் பணியாளர்களும் சிறப்பித்துள்ளனர்.
ஓ சும்மா
ரெண்டு வருதுண்ணே.
யாரும் கட்டாயம் சொல்லல, மூன்று கரண்டி வைங்க.
அதான் கொஞ்சம் தள்ளி வச்சு கேட்க வேணாம். உண்மையாக தான். அப்படி எதுவும் வைத்தியம் இருக்கா இல்லை?
சும்மா
ஆளுக்கு ஒரு ஒரு கரண்டி வைங்க.
காணும் காணும்.
ரைட்.
யாரும் கட்டாயம் சொல்ல.
உண்மையாக தான். அப்படி எதுவும் வைத்தியம் இருக்கா இல்லை?
சும்மா அது ஏற்கனவே.
அதெல்லாம் ஒன்றரை போட்டோ, ஒன்றரை போட்டோ ஒரு அடியும்.
நேற்றைய தினம் தேசிய சமாதான பேரவையின் அனுசரணையுடன் யாழ்ப்பாணம் மாவட்ட சர்வமத குழு உறுப்பினர்களும் SOND நிறுவனத்தினரும் இணைந்து நடாத்திய தைப்பொங்கல் நிகழ்வு யாழ்ப்பாணம் சுண்டுக்குழியில் உள்ள SOND அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் விருந்தினர்களாக கேதீஸ்வர சர்மா குருக்களும் அருட்தந்தை அருட்பணி செபஸ்டியாம் பிள்ளை அன்ஸ்லி ரோஷான் அடிகளாரும் மௌலவி அஸ்லாம் அவர்களும் இணைந்து சிறப்பித்துள்ளனர். மேலும் யாழ்ப்பாண மாவட்ட சர்வமத குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் இனமத பாகுபாடின்றி ஒரே குடும்பமாக இணைந்து பொங்கல் பொங்கியுள்ளனர். பட்டிப்பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் முகமாக கோமாதா உற்சவம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் அன்னச்சத்திரத்து ஞான பைரவர் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் அன்னசத்திரத்து ஞான பைரவருக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்று கோபூஜை, கோபவனி, பட்டிப்பொங்கல், கோமாதா கீர்த்தனைகள் என்பன இடம்பெற்றுள்ளன. அங்கிருந்து கோபவனியானது ஆரம்பமாகி யாழ்ப்பாணம் பெரிய கடை வீதி, யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய வீதி, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வீதி, KKS வீதியூடாக வந்து ஆலயத்தினை சென்றடைந்துள்ளது. ஆலய பிரதம குரு ஸ்ரீ கந்தராஜா தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கலந்து கொண்டுள்ளார்.
ஓம் தொலைக்காட்சியிலே பதிவாகி கொண்டிருக்கிறது. எங்களுடைய சந்திரசேகரன் அவர்களிடத்திலே இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் சமர்ப்பாக விவாதி தேவர்கள் பூமாரி செய்ய பூதகளின் வந்தது. வேறு சிலவாரும் இங்கே வந்திருக்கிற இந்த புதிய புதிய நோய்கள் வந்தது, இயற்கை அழிவுகள் ஏற்படுகிறது, இயற்கை இன.